பூஜ்யாய ஸ்ரீ Raghavendraய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது சனி, இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால், அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து 4 கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த 5 கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக 5ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு 5வது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து 5வது ராசியில் சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 13ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் 27 வரைக்கும் வக்ரம் நிலையில தான் இருப்பார். நவம்பர் 28 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 138 நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ 3, 6, 11 இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 138 நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். இந்த 2.5 வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து 5ஆம் இடம், 6ஆம் இடம் சிம்மம், 7ஆம் இடம் கன்னி, 8ஆம் இடம் துலாம், 9ஆம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது 28ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த 138 நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த 138 நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது நல்லதா கெட்டதா? பாருங்க, இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இயங்கிக் கொண்டிருக்கிறார், சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த 9ல் சனி இருக்கும் பொழுது என்ன பண்ணார் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அப்படின்னா, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தது, தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தது. அதாவது இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு பொறுத்தவரையிலையும் இந்த 8ஆம் இடத்துல இருந்து வந்த சனி அஷ்டமத்து சனி விலகி இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்து நல்ல நிலை அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில கெடுபலன்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் வந்தீங்க. அதான் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தந்தைக்கு தொழில் வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுதல், நஷ்டமடைதல், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைச்சி போனீங்க, செலவு பண்ணீங்க. பாக்கிய தடை, எது எடுத்தாலும் ஒன்றும் பெருசாக சக்ஸஸ் ஆகலைங்க. தடை தான், எந்த எது எடுத்தாலும் தடையாக தான் இருந்தது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. இப்போ பங்காளிங்கிட்டலாம் பிரச்சனை இருந்தது. சில நேரத்தில் ஏன் கோர்ட்டு கேஸுன்னு கூட சொத்து விஷயமா பிரச்சனைகள் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்ரம் பெறுவதால், இந்த சனி வக்ரம் பெறுவதால் இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் தந்தைக்கு இருந்து வந்த இடர்பாடுகள் விலகும், பங்காளிங்கிட்ட இருந்த பிரச்சனைகள் அகலும். ஆனாலும் உங்களுக்கு வந்து தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை. இப்போ இது நாள் வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி போச்சுங்க. தொழிலில் பரவாயில்ல மாதிரி போச்சு, உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஏதோ டார்ச்சர் இல்லாமல் போச்சு, நல்லா தான் போச்சு. ஆனால் திடுதுப்புன்னு இந்த 138 நாள் அப்படியே பல்ட்டி அடித்த மாதிரி ஆகிடும். ஒரு அஷ்டமத்து சனி நடந்தால் என்ன பலன் எதிர்பார்க்குறீங்களோ அந்த பலன் அதுக்கு நடந்தது பாருங்கள். அஷ்டமத்து சனி அந்த நிலை இப்போ அவர் 8ஆம் இடத்துக்கு வரல. ஆனால் 8ஆம் இடத்துக்கு வந்தால் சனி என்ன பலனை தருவாரோ அந்த பலனை தருவார். அசிங்கம், அவமானங்கள், தொழிலில் சரியாக நலிந்து போதல், தொழில் வந்து நஷ்டம் அடைகிறது. நிறைய ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, அப்படி தேங்கி போயிடும், வியாபாரம் ஆகும், தேங்கி போச்சு. அப்போ அதில் முதலீடு போட்ட முதலீடுலாம் லாக் ஆகிடும். அப்படி இல்லையா? அந்த அளவுக்கு சில கொடுக்க வேண்டிய இடத்துல காசு கொடுக்க முடியாது. ஆனால் வாங்குறவன் உங்ககிட்டேருந்து சொக்காயை பிடிச்சி கரெக்டாக வாங்கிடுவான். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஏன் குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு கூட வரும், கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு வரும், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும்.
அசிங்கம் அவமானங்கள் எல்லா ரீதியாகவும், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இதில் ஒரு பெஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன பாருங்கள், உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்படும். என்னதான் சனி பகவான் உங்களை கெடுத்தாலும் இந்த குரு 8ல் ராகு இருக்குது, கெடுக்கக்கூடிய நிலை தான் ராகுக்கு. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால கெடுக்க மாட்டார். வெளிநாடுக்கு போகிறேன்னு பேர் வழியில் உங்களை வெளிநாடு அனுப்பிச்சி விட்டுருவாங்க. இந்த 2ல் கேது குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ பேச்சாக தான் இருக்கணும். ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா அப்புறம் கோர்ட்டு கேஸு ரொம்ப வழக்குன்னு கணவன் மனைவி மட்டும் இல்லை, நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சனி பெயர்ச்சி இந்த கடக ராசிக்கு சாதகமான நிச்சயமாக சாதகம் இல்லை, பாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சிலருக்கு சாதகமாக அமையும். யாருக்கு சாதகமாக இருக்கும்? இந்த பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கடகராசியில் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். சனி பிறப்பு ஜாதகத்திலேயே வக்கரமாக இருக்காருங்க. இப்போது கோச்சாரத்தில் வக்கரமாக இருக்கார், பிறப்பு ஜாதகத்தில் வக்கரமாக இருக்காருன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போது உங்களுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இல்லைங்க சனி பெயர்ச்சி ஆகி கூட எனக்கு பிரச்சனையாக தாங்க இருந்ததுன்னு நினச்சி பிரச்சனையாகவே சந்திச்சவங்க திடீர்னு பார்த்தா இந்த 138 நாளும் ஒரு மின்னல் மாதிரி நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அற்புதமாகி சூப்பராக பரவாயில்லைங்க, எனக்கு கூட இப்படி நல்லது நடக்குமாண்ணா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கடகராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக மாறும். யாருக்கு? பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கெல்லாம் யோகம். ஆனால் சனி வக்ரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் பாதகத்தை தான் தருவார். அதனால் ஏற்கனவே இங்கே மற்ற கிரகங்களுடைய நிலையும் சரியில்லை. சனி பகவானும் ஓரளவுக்கு உங்களை ஒரு பாக்கிய தடையை தான் இருந்தது, தந்தைக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை இருந்தது ஒழிய மற்றபடி மற்ற ஆஸ்பெக்ட்லாம் நல்லா தான் போயிருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திடுதிப்புன்னு எல்லா இடத்துலையும் தடங்கல்கள், எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகாது. ஒரு தொழில் நல்லா போயிருந்த தொழில் திடுதிப்புன்னு அது சரியாக போகாது. அதனால் போகாதுன்னா வியாபாரம் ஆகாது, தேங்கி போயிடும். அப்போ வியாபாரம் ஆகாது, வாங்கி போட்ட பொருளுக்கு நம்ம காசு ரீபே பண்ணி ஆகணும்.
விற்று லாபத்தை எடுத்துன்னு காசு கொடுக்குறது இப்போ விற்காதையே நம்ம எப்படி அவனுக்கு பே பண்ணோம்ல. அப்போ அதுபோல் சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது கேஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 138 நாள் உங்களுக்கு தீர்ப்பு வந்துச்சுனாக்கா சாதகமாக இருக்காது, பாதகமாக தான் அமையும். நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க, தந்தை உள்பட. அதனால் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். வழிபாடு பண்ண சரண்ட தத்துவம் தாங்க உலகத்திலேயே. இது சரண்ட தத்துவம் பெஸ்ட்டு தத்துவம். யாருக்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா சரண்டர் ஆகிட்டா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம காப்பாற்ற போகிறோம் இல்லையா? அப்போ கடவுளை வணங்குறோம், சரண்டர் ஆகிட்டோம்னு சொன்னால் சரணாகதி தான் தத்துவம், சரணாகதி தத்துவம். அப்போ சரணாகதி ஆகிட்டிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அப்போ ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வணங்குங்கள், குருமார்களை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், சித்தர் வழிபாடு சிறப்பு. இப்படி வணங்க வணங்க சில ஸ்லோகங்களை சொல்லுங்கள், அனுமன் சாலிசா சொல்லலாம். இதெல்லாம் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனுடைய தாக்கத்திலிருந்து கொஞ்சம் நீங்கள் விடுபடலாம். மற்றபடி அஃப்கோர்ஸ் உங்களுக்கு குரு 8ஆம் வீட்டை பார்க்கறது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். நன்மை நடக்குதோ இல்லையோ, கெடுதல் நடக்காமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனாலும் சனி பகவான் 8ல் இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அந்த பலனை அவர் கொடுத்தே தீருவார். சனி கொடுத்தா யாரும் தடுக்க முடியாது. நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெடு பலனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதுவாகிடும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க, பார்த்து பேசுங்க. 2ஆம் இடத்துல வேறு கேது இருக்குது. இந்த காலகட்டம் நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி நம்ம பரிகாரத்தை சொல்லிட்டோம். இந்த கடகராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த 138 நாளும் உஷாராக தான் இருக்கணும், ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக சனி இருக்கான்னு சொன்னால் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நன்றி, வாழ்க வளமுடன்.